இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா manually seed cum fertilizer அந்த இம்ப்ளிமெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்ன அப்படின்னா சீடும் நம்ம போட்டுக்கலாம், அதே டயத்தில் உரமும் போட்டுக்கலாம். கரெக்டான ஸ்பேசிங்கில் வந்து நம்ம போடணும்னு நினச்சோன்னா இந்த இம்ப்ளிமெண்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம். இதில் மோஸ்ட்லி என்னென்னலாம் வந்து போடுவோம் அப்படின்னா மக்காச்சோளம், நிலக்கடலை, சோளம் இது மாட்ட விதைகள்லாம் வந்து இந்த இம்ப்ளிமெண்ட்டை யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். வாங்க அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் seed பாக்ஸ். இந்த seed பாக்ஸுக்குள்ளார தான் வந்து என்னன்னா இந்த நிலக்கடலை, மக்காச்சோளம், கடலை இதெல்லாம் வந்து விதைகள்லாம் இதில் போட்டுக்கலாம் இந்த seed பாக்ஸில். இது வந்து fertilizer பாக்ஸ். இது வந்து உரம் வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ப்ரஷ் ரோலு, கிட்ட கொண்டா. இது வந்து ப்ரஷ் ரோலு. இது வந்து என்னதுன்னா ரோலரு, சீட் ரோலரு. இந்த seed வந்து இதில் உள்ளார போட்டுட்டு இந்த seed இங்கே கிடக்கு பாருங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மக்காச்சோளத்தை யூஸ் பண்ணி வந்து நாங்கள் இதை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரெண்டு வந்து ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகுறது மூலியமா இந்த seed வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த க்ரீன் கலர் பிளேட் மாட்டம் இருக்குல்ல, அங்கே வந்து இங்கே ரெண்டு நாசில் இருக்குது. ஒன்று வந்து என்னது அப்படின்னு பார்த்தோன்னா fertilizer நாசில், ஒன்று வந்து என்னது அப்படின்னா seed நாசில். ஒரு இதில் வந்து fertilizer வரும், இன்னொரு இதில் வந்து seed வரும். கரெக்டாக அந்த க்ரீன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம மூவ் ஆக மூவ் ஆக ஒரு இதில் வந்து ஓப்பன் ஆகும். கொஞ்சம் தள்ளி காமிங்க. ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிடும். இங்கே பாருங்க, ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது பாருங்க. அதுக்கப்புறம் வந்து seed வந்து உள்ளார போயிடும். தள்ளி காமிங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சோளம் வந்து இருக்கு. இப்போ வந்து இது வந்து ப்ரெஸ் வீல். இது வந்து போறது மூலியமா, இது முன்னாடி நோக்கி போறது மூலியமா இது வந்து என்னன்னா இந்த சோளத்தை வந்து மூடிடும். இப்படி காமிங்க. இங்க பாருங்க, இப்போ அந்த இடத்துல சோளம் வந்து இல்லாததே தெரியல பாருங்க. இப்போ பாருங்க, இது எப்படி கரெக்டான ஸ்பேசிங்ல வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து மீட்டரிங் மெக்கானிசம் வந்து இருக்கு. நார்மலா பாத்தீங்க அப்படின்னா விதை வந்து ஒரு டயத்துலையும் உரம் வந்து ஒரு டயத்துலையும் வந்து நம்ம போடுவோம். இந்த இம்ப்ளிமெண்ட்டை வந்து யூஸ் பண்ணும்போது விதையும் உரமும் வந்து ஒரே டயத்துல வந்து நம்ம வந்து போட்டுக்க முடியும். நன்றி. இதே மாட்டம் விவசாய தொடர்பான கருவிகளை வந்து பத்தி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கருவிகளை பற்றி தெரியணும் அப்படின்னாலும் என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து எனக்கு ஷேர் பண்றேன். சொல்லுங்க. நன்றி.